ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா garcinia cambogia அப்படிங்கிற ஒரு பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னா இந்த குடம்புளி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மலபார் புளி அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இந்த மரத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சிங்கப்பூரில் ஒரு இடத்துல பார்த்தோம். இது வந்து போர்ட் கேனிங் பார்க்கு அந்த இடத்துல தான் இருக்குது. உள்ளே வந்து ஒரு நாலஞ்சு மரம் இருக்குது. இது இந்த மரம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா garcinia cambogia அப்படிம்பாங்க. இல்லைன்னா வந்து தமிழில் சொன்னால் குடம்புளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கேரளா பக்கம்லாம் அதிகமாக வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து தென்கிழக்கு ஆசியாவிலையும் அதிகமாக இருக்குது. இது வந்து பூர்வீகம் வந்து தென்கிழக்கு ஆசியா தான். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசுமையாக உள்ள இடத்துல தான் வந்து இது வளரும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பழம் வந்து மஞ்சளாகவும் காய் வந்து பச்சையாகவும் இருக்குது. மரம் வந்து ரொம்ப உயரமாகவே இருக்குது. இந்த பழம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புல வர்ற வீக்கம், அப்புறம் வந்து பார்த்தா வயிற்று பிரச்சனை, இதுக்கெல்லாம் வந்து நாட்டுப்புற நாட்டுப்புற மருந்தில் வந்து தேநீர் தேநீர் மாதிரி வச்சு செஞ்சு குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இதை. அதே மாதிரி கேரளா பக்கம்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து குழம்புக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த மீன் குழம்பு, இது மாதிரி புளி குழம்பு, இதுக்கு மாதிரி இது வந்து புளியோட அதிக புளிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழம் வந்து இந்த பழம் நீங்கள் யார் யார் வீட்லெல்லாம் பார்த்துருக்கீங்க, அதே மாதிரி யார் யார் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே விதை இருக்குது. உள்ளே இது நெல்லிக்காயை அரை நெல்லிக்காயை உடச்சோம்னா எப்படி இருக்கும் அதே டே அதே மாதிரி தான் இருக்குது. வித்தியாசமாக இருக்குது பார்க்கும்போதே. அதே மாதிரி உள்ளே ரவுண்டாக இருக்குது விதை. இதை பேத்தோம்னா அப்படியே நெல்லிக்காய் அவிச்சோம்னா எப்படி உடையும் அதே மாதிரி இருக்குது. பழம் ரொம்பவே புளிப்பு அதிகமாக தான் இருக்குது. காயை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய காய் இந்த மரத்தில் இருந்தது. அதாவது புளிய மரத்துக்கு பதிலாக வந்து புளியம்பழத்துக்கு பதிலாக இந்த இந்த குடம்புளியை வந்து குழம்பு வைக்கிறதுக்கும் இதுக்கும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அதாவது சாப்பாடு பதப்படுத்த நிறையா விஷயங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மரத்தை நீங்கள் எங்கெங்கெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த குடம்புளியை நீங்கள் எங்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சிட்டிசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு எல்லாம் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். அதே மாதிரி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.